என்னுடைய பேர் சென்னை மணிகண்டன், சென்னை நாணயவியல் அமைப்பின் தலைவராக இருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சென்னையில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு அண்ணா நூற்றாண்டு நூலகம். இந்த நூலகத்தில் நம்முடைய சுதந்திர தினத்தை முன்னிலைப்படுத்தி, சுதந்திர தின விடுதலை போராட்ட வீரர்களை மையப்படுத்தி அவங்களுடைய முக்கியமான நாணயங்கள், அதே போல தபால் தலைகள், அஞ்சல் உறைகளை காட்சிப்படுத்தியிருக்கோம். இந்த கண்காட்சி வந்து ஒரு சாதாரண கண்காட்சியாக இல்லாமல் நம்ம இப்போ ஒரு ஃப்ரீடமாக ஒரு சுதந்திர காற்றை ரொம்ப ஈஸியாக ஜாலியாக சுவாசிக்கிறோம். இதுக்காக பாடுபட்ட இன்னுயிர் நீத்த மா மனிதர்களை, விடுதலை போராட்ட வீரர்களை கௌரவிக்கும் விதமாக தான் இந்த கண்காட்சி. அவங்களுடைய முக்கியமான நினைவு செயல்கள், அவங்களுடைய உருவங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்கள், தபால் தலை எல்லாமே இங்கே பிரத்யேகமாக காட்சிப்படுத்தியிருக்கோம். இந்த கண்காட்சியை வந்து இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இருக்கக்கூடிய UPSC exam, civil service exam படிக்கக்கூடியவங்க, அதே போல் டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள், அதே போல பள்ளி குழந்தைகள் எல்லாம் இங்கே ஒரு காம்படிஷன் நடக்குது. அந்த காம்படிஷனுக்காக வந்த மாணவர்கள் எல்லாமே இதை வந்து பார்வையிட்டாங்க. இது ஒரு சுதந்திர தின ஒரு கொண்டாட்டத்தில் அந்த நேரத்தில் இந்த கண்காட்சி நடக்கிறது உண்மையாகவே வந்து ஒரு பாராட்டக்கூடிய, எல்லாரும் வியக்கக்கூடிய ஒரு கண்காட்சி அமைஞ்சிச்சு. இது போன்ற ஒரு கண்காட்சி நம்முடைய நாட்டுப்பற்றை வளர்ப்பது மட்டுமல்லாமல் இது போன்ற நாணயங்கள் மீது ஒரு அன்பையும், நாணயங்கள் மூலமாக வரலாறை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த கண்காட்சி ஏற்படுத்தியிருக்கிறதுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். எப்பொழுதும் உங்களுடன் சென்னை மணிகண்டன், சென்னை நாணயவியல் அமைப்பின் தலைவர். நன்றி.